வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சில பேருக்கு சில சந்தேகங்கள் உண்டு. அதாவது கோவிலுக்கு சென்று மனமுருகி கும்பிடும் போதோ வீட்டிலிருந்து மனமாற பூஜைகள் செய்யும் போதோ இந்த கண்ணீர் வருவது நல்லதா கெட்டதா என்று. அதாவது வீட்டில் வந்து நம்ம நிறைய சண்டைகள் நடந்திருக்கும், சில பிரச்சனைகள் நடந்திருக்கும். அந்த நேரத்தில் வந்து அன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கும், சரி சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சி இந்த பிரச்சனைகள் எல்லாம் மனசில் வச்சிருந்து அந்த மனசு ரொம்ப விரக்தியோடு நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா? அப்படி நம்ம சாமி கும்பிடும்போது ஒரு துக்கத்தில் வரும் ஒரு கண்ணீர் வந்து அது வீட்டுக்கு நல்லது கிடையாது. அதே நேரத்தில் சில டைமில் வந்து நம்ம சாமி கும்பிடுவோம், நம்ம மனமுருகி கும்பிடும்போது நம்மளுக்கே தெரியாமல் கண்ணீர் வரும். அப்போது அந்த கண்ணீர் வர்றது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த கண்ணீர் வந்து நம்ம மனக்கண்ணால், மனதோட கண்ணால் இறைவனை நம்ம கண்டுட்டோம் அப்படின்ற ஒரு ஒரு கண்ணீர் அது வந்து அந்த கண்ணீர் வர்றது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளோ சண்டைகளோ ஒரு கஷ்டத்தை நினச்சி நினச்சி நீங்கள் சாமி கும்பிடும்போது அந்த டைமில் வர கண்ணீர் வந்து அது வந்து நமக்கு நன்மைகள் தராது. அதால் என்ன கஷ்டங்களே வராமல் சண்டைகளே இல்லாமல் இருக்குமா? அப்படி கண்ணீர் வரும்போது நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். அப்படி இருந்ததுன்னா மனசை மொதல் சாந்தப்படுத்திக்கோங்க. நீங்களே அதுக்கப்புறம் மன உறுதியாக ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.